அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1943வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இந்த நாளில் நீங்கள் எடுக்கிற முயற்சியில, வேலையில ஜெபம் பண்ணி வேதம் வாசித்து செய்யுங்கள். உங்கள் தோல்விகளை அவர் ஜெயமாய் மாற்றுவார். வேதம் சொல்கிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும். நாம் ஆயத்தமாகும் போது அந்த ஆயத்தப்பட்ட பகுதியிலே ஜெயத்தை கர்த்தரால் மாத்திரம்தான் தர முடியும். எனவே உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிற நல்ல நாளாய் இருப்பதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏதோ ஒரு சூழல் நிமித்தம் கடன் பட்டிருப்பாங்க. அந்த கடத்தை திரும்ப கொடுப்பதற்கு கர்த்தர் தங்களுடைய கையை பலப்படுத்தும்படியாக, இனி கடன் வாங்க மாட்டேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி ஜெபிக்கும்படியாக ஜெபிப்போம். ஒருவேளை உங்களில் யாருக்காவது கடன் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் கடன் பிரச்சனையை அடைக்க உங்களுக்கு உதவி செய்வார். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 46வது வசனம். என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? நான் சத்தியத்தை சொல்லியிருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை? எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று சொல்லி இயேசு சொன்னார். அது என்ன கேட்டா, ஏன்ட்ட பாவம் உண்டு என்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று சொல்லி யூத ஜனங்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார். இந்த உலகத்தில் பிசாசானவன் அநேக பிள்ளைகளை பாவம் செய்ய தூண்டுகிறான். பிசாசானவன் பொய்யும் பொய்யுக்கு பிதாவாக இருக்கிறான். இயேசு கிறிஸ்துவுக்கு பிடிக்காத காரியமே பொய் சொல்வது. ஆகவேதான் 10 கட்டளைல ஒரு கட்டளை சொல்லப்பட்டிருக்கு, பொய் சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லி. இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவரை சமாரியர் என்றும் பிசாசு பிடித்தவர் என்று சொல்லி யூத ஜனங்கள் சொன்னார்கள். ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அவர் சத்தியத்தை பேசினார். ஜனங்கள்கிட்ட ஏதாவது ஒரு அநியாயம் காணப்பட்டா, ஜனங்கள்கிட்ட பாவம் காணப்பட்டா அதை கண்டித்து உணர்த்தி பேசினார். ஆகவே சத்தியத்தை கடைபிடிக்காத கூட்டத்தார், வேத வசனத்தின்படி வாழாத கூட்டத்தார் இயேசுவை குற்றப்படுத்தினார்கள், பிசாசு பிடித்தவன் என்று சொன்னார்கள். இன்றைக்கு கூட பாருங்களேன், சிலர் உண்மையை பேசுறதுனால, சிலர் வேத வசனத்தை சத்தியமா சத்தியமாய் பகுத்து போதிக்கிறதுனால அவங்க சரியில்லைம்பாங்க. என்றைக்குமே ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு காரியத்தை நாம் நிதானித்து யோசிக்க வேண்டும். யாரையாவது தேவ பிள்ளைகளை சரியில்லை சொன்னா அந்த சொல்ற ஆள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். காலை மன்னா நேயர்கள் இதை கவனமாக நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். ஒரு ஆளை பத்தி, அதாவது ஒரு ஊழியக்காரரையோ ஒரு தேவ பிள்ளையோ இவங்க சரி கிடையாது அப்படின்னு சொன்னா அவங்க எப்படிப்பட்ட ஆளு சொல்லி அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம யோசிக்க வேண்டும். இப்போ அவங்க சொல்றவங்க எல்லாத்துலயும் 100க்கு 100 வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்க சொல்றதை ஏற்றுக்கிடலாம். ஆனா அவங்க சத்தியத்தின்படி நடக்காங்களா, சத்தியத்தின்படி வாழ்றாங்களா? சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியத்தின்படி வாழ மாட்டாங்க. அந்த 10 கட்டளையிலேயே பல கட்டளையே அவங்க கடைபிடித்து நடக்க மாட்டாங்க. ஆனா அவங்க குற்றப்படுத்துவாங்க. இந்த கடைசி காலகட்டத்துல குற்றப்படுத்துகிறது பிசாசினுடைய செயல். இயேசு கிறிஸ்துவை கூட இந்த பூமியில குற்றப்படுத்தினாங்க. இந்த அதிகாரத்துல யோவான் 8ஆம் அதிகாரத்துல 48வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, உம்மை சமாரியன் என்றும் பிசாசு பிடித்தவன் என்றும் நாங்கள் சொல்லுகிறது சரிதானே என்றார்கள். யூதர்கள் சொல்றாங்க பிசாசு பிடித்தவன் என்று சொல்லி. அப்படின்னா சத்தியத்தை பேசுறவங்களுக்கு இன்னைக்கு இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அதை பத்தி கவலைப்படக்கூடாது. இந்த உலகத்துல கடைசி நிமிஷம் வரை இயேசுவுக்காக ஊழியம் செய்யணும், இயேசுவினுடைய சத்தியத்துக்காக வேலை செய்யணும். ஒருவேளை சத்தியத்தை பேசுறதுனால எல்லாரும் என்னை சத்துருவா பாக்குறாங்களே, என்னை ஒரு மாதிரி பாக்குறாங்களே, என்னை சேர்க்க மாட்டேங்காங்களே, என்னை பிரிச்சு வச்சுல பார்க்காங்க அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா பரலோகத்துல உங்க பலன் மிகுதியா இருக்கும். எனவே உங்க வாழ்க்கையில உங்களை யாருமே குற்றப்படுத்தக்கூடாது. தேவன் அந்தரங்கத்தை பார்க்கிறார். நம்முடைய அந்தரங்க ஜீவன் எப்படி இருக்கிறது? நம்முடைய அந்தரங்க ஜீவியத்துல பரிசுத்தமாகவும் தேவனுக்கு முன்பதாக நாம் கவனமாகவும் இருக்கணும். எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா மக்கள் மத்தியிலும் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தேவன் பார்க்கிறார். வேதம் சொல்கிறது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். நம்முடைய வாழ்க்கையில பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை வாழணும். சில நேரங்களில் சிலர் ஏதோ ஒரு அறியாமைனால பாவத்துல விழுந்துடுறாங்க. ஆனால் திரும்ப எழுந்து பாவம் செய்யக்கூடாது.
அதாவது சில நேரத்துல ஒய்யாம விழுந்துகிட்டே இருந்தா ஆண்டவர்கிட்ட உபவாசம் போட்டு, ஆண்டவரே இந்த பாவம் என்னை விட்டு நீங்கட்டு சொல்லி ஜெபம் பண்றோம். இன்னைக்கு இயேசு சொன்ன வார்த்தையின்படி நீங்க சொல்ல முடியுமா? நான் சொல்ல முடியுமா? யோசிப்போம். நம்மள்ட்ட ஏதாவது பிழை கரை இருந்தனா அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுவோம். இயேசு சொன்னார், பாவம் உண்டு என்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று சொல்லி. இயேசு பாவம் செய்யவில்லை. இந்த உலகத்தில் வாழ்கிற நீங்கள் நானும் பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை வாழ்வோம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். கேட்ட வார்த்தையின்படி நாங்களும் இந்த பூமியில ஜீவிக்கும் போது ஆண்டவர் ஸ்தோத்திரம், எந்த பாவம் செய்யாதபடி ஆண்டவர் உமக்கு முன்பதாக நாங்கள் சரியான ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருக்கிற அவங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. ஆண்டவரே, தேவனுக்கு பிடிக்காதவர்கள் யாரோ இவங்களை குற்றப்படுத்தியிருக்கலாம், காயப்படுத்தியிருக்கலாம். அதை நினைத்து மன வருத்தப்படக்கூடாது. உமக்கு முன்பதாக அவர்கள் சரியான ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்ற வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்ற வேளையிலே குழந்தையை பெற்றெடுக்க கிருபை பாராட்டுங்க. இந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதிப்பீராக. உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் நீங்கட்டு ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் மலைகள் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.